சமீபத்தில் நம்முடைய நாட்டில் நமக்கு தெரியும் தேர்தல் நடைபெற்றது சொல்லிக்கொள்கின்றேன் ஏனென்றால் வாட்ஸ்அப் குறுப்புகளில் ஒவ்வொரு குடும்பத்திலும் பேசக்கூடிய நேரத்தில் சில வானிதர்களுடைய அல்லது கொஞ்சம் படித்தவர்களுடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது இவர்களுடைய ஈமான் அவர்களுடன் அந்த நேரத்தில் இருக்கின்றதா அல்லது ஈமான் அவருடைய தலைக்கு மேல் உயர்த்தப்பட்டு விட்டதா என்று சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு களைத்த செய்திகளை நான் என்னுடைய காதால் கேட்டேன் என்னுடைய காதால் கேட்டேன் விரிவான சகோதரர்களே ஆட்சி அமைப்பதும் ஆட்சி அமைக்க அதாவது நல்லாட்சியை கொண்டு வருவதும் மோசமான ஆட்சியை கொண்டு வருவதும் இது அல்லாவுடைய முடிவில் இருக்கின்றன இந்நாள் வந்தால் நமக்கு நிம்மதி இந்நாள் வந்தால் நமக்கு கெடுதி என்ற அகீதா நமக்கு தேவையில்லை என்பார் அவர்களே நம்முடைய நல்லாக இருக்கின்றான் நம்மை படைத்த ஒவ்வொருக்கின்றான் சஹாபாக்களுக்கு பதிலில் உதவி செய்த அல்லாஹ் தான் இப்பொழுதும் இருக்கின்றான் சஹாபாக்களுக்கு அதாவது சந்தத்தில் உதவி செய்த ரொம்ப தான் இன்னும் இருக்கின்றான் தான் அவர்களை தூக்கு மரத்தில் ஏற்றி அந்த காப்பிர்கள் சுற்றி இருந்து அம்பால் எய்து அவர்களுடைய ஜனாசாவை எடுக்க விடாமல் அவர்கள் சிக்குரிட்டியாக இருந்த நேரத்தில் அல்லா மின்னலின் மூலமாக அவர்களுடைய ஜனாசாவை கீழே வைத்து அலி தாலான் அவர்களின் மூலமாகவும் இடையில் விழுந்த ஜனாசாவை அந்த பூமி தவறாக பூமியை அல்லாஹ் தவறாக மாற்றினான் என்றால் கணிவானவர்களே இந்த உலகத்தில் நாங்கள் எந்த இடத்தில் மரணித்தாலும் சரி நம்முடைய ராயா அது சுவர்க்கம் நாம் எந்த ஆட்சியாளர்களால் பலிக்கப்பட்டவர்களால் வாழ்ந்தாலும் சரி நமக்கு நிச்சயம் ஆனால் ஈமானில் குறைபாடு வரக்கூடாது ஈமானில் குறைபாடு வரக்கூடாது அந்த நாம் நீச்சிக்கவில்ியமானவர்கள் ஹதீசுகளை எடுத்து பார்க்கும் பொழுது நாம் ஈமானில் எவ்வளவு பலவீனமானவர்கள் என்ற விரயத்தை நமக்கு அழகான முறையில் வழங்கிக் கொள்ளலாம் அந்த நீண்ட ஹதீசு சொல்லுகின்றான் நான் தான் கதிர்களை ஏற்படுத்தக்கூடியவன் எதை நடந்தாலும் என்னுடைய முடிவு பிரகாரம் யாரு இதனை ஏற்றுக் கொள்கின்றார்களோ பொருந்திக் கொள்கின்றார்களோ கயாமத்தின நாளையில் அவன் என்னை சந்திக்கும் பொழுது நான் அவனை பொருந்திக் கொள்கின்றேன் மேலும் அல்லா சொல்லுகின்றான் நான் முடிவு செய்ததை பொருந்திக் கொள்ளாமல் வாழ்வார்கள் என்னால் அந்த பலாய்களை அந்த முசிவத்துகளை சமர் செய்யாமல் வாழ்வாரானால் நான் கொடுத்த நன்றி செலுத்தாமல் வாழ்வார்கள் ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான் என்னுடைய என்னுடைய வானத்தின் கீழால் இருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள் நீங்கள் வெளியேறிவிடுங்கள் சிவாயி என்னை தவிர வேறொரு நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கோபமாக சொல்லுகின்றான் கனிமான சகோதரிகளை இந்த வானத்துக்கு கீழால் வாழக்கூடிய நாங்கள் அல்லாவுடைய அந்த அந்த வானத்துக்கு கீழ் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே ஒழிய இந்த வானத்தை உருவாக்கியவன் அல்லா வைத்தவர் வேறு யாரும் கிடையவே கிடையாது அல்லா சொல்லக்கூடிய இந்த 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 என்னவென்று சொன்னால் எது நடந்தாலும் சபர் செய்ங்கள் அந்த சபருக்குரிய கூடி அது சுவர்க்கத்தை நான் நிச்சயமாக தருகின்றேன் கனிமான சகோதரர்களே அதே ஹதீசை புதுசில் அல்லா சொல்லுகின்றான் என்னுடைய இஜத்தின் மீது சத்தியமாக என்னுடைய மீது சத்தியமாக என்னுடைய சத்தியமாக என்னுடைய கெமிராயின் மீது சத்தியமாக நான் ஒரு மனிதனை சோதிக்கும் பொழுது அவன் புரதைக் கொண்டான் கனிமான சுவர்களை அல்லாஹ் சோதிப்பதிட்டு அவன் அவனுக்கு பல வரிகள் இருக்கின்றன சிலர்களை ஏழ்மையின் மூலமாக சோதிக்கலாம் ஏழ்மையை கொடுத்து சோதிக்கலாம் சிலர்களை பணத்தை கொடுத்து சோதிக்கலாம் உடவினோ கம் விஷ்ஷர் கைத்தனான் அல்லாஹ் சொல்லுகின்றான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அது சில நேரம் சித்தனாவாக மாறும் உங்களுக்கு சரணாக நடந்தாலும் அது சித்தனாவாக மாறும் ஆனால் நீங்கள் திரும்பி வர வேண்டிய என் பக்கம் தான் சொல்லுகின்றான் நான் சோதிக்கும் பொழுது அது எந்த வழிகளாக இருந்தாலும் சரி கெடிமானவர்களே சிலர்களுக்கு அதாவது வீடு சொந்தமாக கிடையாது கூலிக்கு தான் இருந்து வாழ்ந்து மூத்தாகின்றார் அது அல்லாவுடைய முடிவு அது அல்லாவுடைய முடிவே சிலர்கள் நோயால் பட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய நோயை கண்டு நாங்கள் அல்லாவுடைய முடிவு உலகத்தில் எது நடந்தாலும் நம்முடைய கண்ணுக்கு படக்கூடிய எதுவாக இருந்தாலும் சகோதரர்களே இவைகள் அனைத்தும் அல்லாவுடைய முடிவின் பிரகாரம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன உதாரணத்தை சொல்ல போனா ஒரு ஒரு கருவியை உருவாக்கியவர் அவருடைய கையில் ஒரு ரிமோட்டை வைத்து அவர் எந்த பக்கமும் திசை திருப்பலாம் அவர் எப்படியும் அதனை ஏற்றலாம் அவர் நினைத்தால் உயர்த்தவும் முடியும் தாக்கவும் முடியும் அவர் நினைத்தால் ஒரு பக்கத்தை கலத்தி வைக்கவும் முடியும் முடியும் அவர் நினைத்தால் அதை கொண்டு போய் ஒன்றில் முட்ட வைக்க முடியும் வைக்கவும் முடியும் ஏனென்றால் அது அவர் படைத்தது அவர் உருவாக்கியது இதே போன்றுதான் கண்ணியமானவர்களே இந்த உலகத்தை படைத்து பராமரித்து போஷித்து இந்த உலக மக்களுடைய அனைத்து விதயங்களையும் தூங்காமல் பசி வராமல் எந்தவித சிறு தூக்கமோ பெருத்தூக்கமோ இல்லாமல் அனைத்தையும் சமீ அன் வசீரா பேசக்கூடிய அனைத்து படைப்பினங்களுடைய பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான் யாருடைய யாரையும் இந்த படைப்பையும் தன்னுடைய பார்வைக்கு அப்பால் விற்றது கிடையாது இப்படிப்பட்ட ரொம்ப சொல்லுகின்றான் நான் யாருக்காவது ஏதாவது கொடுக்கும் பொழுது சோதிக்கும் பொழுது அவன் அதனை பொருந்திக் கொள்வான் என்று சொன்னால் இல்ல உயோமல் செய்யாம நான் வெட்டப்படுகின்றேன் நாளையில் அவனுடைய இந்த சேலேத்தை அவனுக்கு முன்னால் விரிப்பதற்கு நான் வைக்கப்படுகின்ற அவனுடைய சேலேத்தை அவனுக்கு முன்னால் விரிப்பதற்கு நான் வைக்கப்படுகின்றேன் கொண்டு போய் நிறுத்தாக்குவதற்கு நான் வெக்கப்படுகின்றேன் அல்லா சொல்லுகின்றான் நான் அவனை எந்தவித கேள்வியும் இல்லாமல் சுவர்க்கத்தில் நுழைவிக்க நான் ஆடுகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் கனிமான சகோதரர்களே என்ன நிலைமை வந்தாலும் சரி அது அல்லாவுடைய முடிவு பிரகாரம் தான் நடைபெறுகின்றன அல்லாஹுடைய முடிவு பிரகாரம் தான் நடைபெறுகின்றன எங்களுடைய அந்த ஹவாரி என்று சொல்லக்கூடிய கூட்டம் இருக்கின்றார்கள் சியாக்கண்டி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அகீதா தான் அதாவது நன்மைகள் அனைத்தும் அல்லாட புறத்தால் ஏற்படுகின்றது தீமைகள் அனைத்தும் நாங்கள் தான் செய்கின்றோம் என்று கனிமான சகோதரர்களே இது ஹவாரிஜிகள் அகீதாவாக இருக்கின்றது ஆனால் நம்ம சிலரும் இவ்வாறு இந்த கொள்கையில் சிலர்கள் இருக்கின்றார்கள் என்ற இந்த வாக்கையை ஆதாரம் காட்டுகின்றார்கள் சம்பந்தமானது விடயம் கணிவான சகோதர்களே ஆனால் ஒரு வாக்கள் இதற்கு தாவீன் செய்யும் பொழுது அல்லா உன்னை எப்பொழுது சோதிக்கின்றான் நீ அல்லாவுக்கும் வாக்கம் செய்யும் பொழுது நீ அல்லாவுக்கு எதிராக நடக்கும் பொழுதுதான் எடிமான நான் சொல்லும் பொழுது இந்த பூமியில் இருந்தும் கடலில் இருந்தும் வரக்கூடிய இந்த நீங்கள் தேடிக்கொண்டவைகளை கொண்டுதான் இவ்வாறு அண்ணா படிப்படியாக ஈமானை பற்றி பேசிக்கொண்டே செல்லுகின்றான் ஆனால் இந்த ஈமானில் குறைபாடு உள்ளவர்களாக நாங்கள் ஆகிவிடக் கூடாது இந்த ஈமானில் குறைபாடு உள்ளவர்களாக நாங்கள் ஆகிவிடக் கூடாது உரிமித்த நாங்கள் வாழ வேண்டும் கனிமான சகோதரர்களே சொல்லலாம் அழகி வசல்லம் லேசான முறையில் இன்னொரு ஹதீஸை விளங்கப்படுத்துகின்றார்கள் சில சில நேரத்தில் நாங்களும் சொல்லுகின்றோம் இவ்வாறு நடந்தால் அந்த ஆள் என்ற வார்த்தை இருக்கின்ற முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் இது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் லவ் அழுத்து அதாவது லவ் அழுத்து கால கதா நான் செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே என்று ஒரு வார்த்தை இருக்கின்றனவே அந்த வார்த்தையை பற்றி ரசோனு சொன்னார்கள் நீங்கள் இவ்வாறு பாவிக்க வேண்டாம் மா கதருவாக நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா அல்லாஹ் முடிவு செய்ததை அவன் நாடிய பிரகாரம் செய்து முடித்து விட்டான் அல்லாஹ் முடிவு செய்ததை அவன் நிர்ணயித்ததை அவன் விரும்பிய பிரகாரம்

ஒரு பெரும் ஆளுங்களுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள் என்னுடைய சகோதரிக்கு நான் சத்திர சிகிச்சை செய்தேன் சில நாட்களில் அந்த சகோதரி விட்டார் என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய சகோதரிக்கு நான் இந்த சத்திர சிகிச்சையை செய்யாமல் இருந்திருந்தால் அந்த செய்யாமல் இருந்திருந்தால் இந்த ஆண் அந்த வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் உருந்தோடி கொண்டிருக்கின்றது அசரேத் இதற்கு என்ன இஸ்லாமத்தினுடைய மொழி என்பதாக கேட்டார் ஃபட்டோ எழுதப்பட்டது அந்த ஆள் அந்த அந்த லோ அந்த வார்த்தை இருக்கிறதவே இது வந்து இன்னும் இன்னும் அவனை அதாவது ஆர்வப்படுத்தி உங்களுடைய இமானில் சந்தேகத்தை ஏற்படுத்துவது தால் வழிவாளித்து விடும் அதனால் சந்தாமு அனை செல்லம் என்ன சொன்னார்களோ அது தான் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என சொன்னார்கள் அல்லா நிர்ணயித்தான் அவன் நாடினான் அவனை முடித்தான் சகோதரர்களே நமக்கு ஆட்சியாளர்கள் வந்துதான் நம்முடைய ஹக்கை பாதுகாக்க வேண்டும் என்ற தேவை கிடையவே கிடையாது இது சம்பந்தமாக ஒரு ஆளின் பேசி அழகான முறையில் ஒரு ஆளின் பேசி ஒரு சின்ன ஒய்ஸ் கட்டொன்று அனுப்பின நேரத்தில் அவருக்கு என்ன அதி தெரியுமா ஒன்றுமே இல்லையா சகோதரர்களே இந்த நபியுடைய காலத்தில் நபிமார்களை அல்லா இறக்கியது அந்த உண்மத்தினுடைய ஈமானில் குறைபாடு வராமல் இருப்பதற்காக அந்த நபிமார்களை பாவித்ததை மாதிரி இந்த உண்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி முஸ்லிம் நபருக்காகவும் லட்சக்கணக்கு உடமாக்கலை ஆயிரக்கணக்கு உடமாக்கலை அல்லா உருவாக்கி வைத்தது நாம் ஈமானுடன் மரணித்து கவலுக்கு செல்வதற்காக வேண்டித்தான் நம்முடைய ஈமானில் குறைபாடு வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் இன்னும் சிலர்கள் பேசியிருந்தார்கள் ஹசத் மாரிக்க என்ன தெரியுமா மதுசாலியது புள்ளையில் ஓதி கொடுக்கிறது மட்டும்தான் கணியமானவர்களே இந்த ஆட்சியை இந்த அதிகாரத்தை இந்த சிம்மாசனத்தை இந்த ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து முழு பூமியையும் ஆட்சி செய்யக்கூடிய அறிவை எல்லாம் அல்லாஹ்வுடன் இணைந்தவர்களுக்கு கொடுத்தது மாதிரி உலக கல்வியை சுமந்து வெறுமனே உலகத்திலே தன்னுடைய மூளை மூளையை லைத்து வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை இந்த ஆட்சியாளர்களுக்கு தேவைப்படும் இந்த உலமாக்கல் வைத்தியர்களுக்கு தேவைப்படும் இந்த உளமாக்கல் அதாவது தேவைப்படும் இந்த உலமாக்கல் முழு உலகத்துக்கும் தேவைப்படும் உலமாக்கல் இல்லை என்று சொன்னால் கண்ணியமானவர்களே இந்த உலகத்தில் அல்லாஹ் நல்லவர்களாக மக்களை வாழ வைக்க விதமா தசவுடைய கிதாபுகளில் எழுதப்பட்டிருக்கின்றது எந்த ஊரில் ஒரு ஆளும் இல்லையோ அந்த ஊரில் நீங்கள் வாழ வேண்டாம் ஆளும் உள்ள இடத்துக்கு நீங்கள் உங்களுடைய இஸ்தலத்தை தேடிச் செல்லுங்கள் என்பதாக நம்முடைய முன்னோர்களான தசவுடைய உலமாக்கல் தெளிவான முறையில் இந்த உமத்து கேள்வி தந்திருக்கின்றார் கனிமானவர்களே ஈமானில் பழுது வராமல் இருப்பதற்காகத்தான் எவ்வளவு மாக்கள் மின்பர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பது மின்பர்கள் இது சொல்லிக் கொண்டிருப்பது ஆனால் கனியமான சகோதரர்களே நம்முடைய ஈமான் அடிக்கடி அடிக்கடி நம்மை விட்டு போய் வந்து கொண்டிருக்கின்றது அதனை சரி செய்வதற்காகத்தான் உலமாக்கள் கத்தி கத்தி சொல்லுகிறார்கள் இங்க வாங்கப்பா நீங்க நினைத்தது இந்த உலகத்தில் எதுவும் நடந்து கொண்டிருப்பது கிடையாது அல்லாஹ் வழி நடத்தி கொண்டிருக்கின்றான்